நேற்று வந்து மகாபாரதத்துலேருந்து ஒரு யுதிஷ்டர் பீஷ்மர் பேசுறது வந்து ஹிந்தியில் ஒரு வீடியோவை போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். யுதிஷ்டர் வந்து பீஷ்மர்கிட்ட கேட்குறாரு, வாழ்க்கையை வந்து நான் வந்து சரியாக நகர்த்திண்டு போகணுன்னா என்ன பண்ணக்கூடாது, எப்படி நான் வந்து வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அதற்கு பீஷ்ம பிதாமகர் சொல்கிறாரு, உடலால் வாக்கால் மனதால் இந்த காரியங்களை, இந்த பத்து காரியங்களை நீ செய்யாமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். உடலால் மூன்று காரியங்கள் செய்யக்கூடாது, நிறைய காரியங்கள் செய்யக்கூடாது, நிறைய காரியங்கள் செய்யணும். முக்கியமாக அவர் சொல்றது வந்து உச்சிதம், உடலால் இந்த மூணு விஷயத்தை செய்யாமல் இருக்க வேண்டும், வாக்கால் இந்த நாலு விஷயத்தை செய்யாமல் இருக்க வேண்டும், அதே மாதிரி மனதால் இந்த மூன்று விஷயங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். மூணு பிளஸ் நாலு பிளஸ் மூணு பத்து. இந்த பத்து விஷயங்களை நீ செய்யாமல் இருக்க வேண்டும், இல்லாட்டி தியாகிக்க வேண்டும். ஏற்கனவே நீ செஞ்சிருந்தேன்னா தியாகம் செஞ்சிரு. இது வரைக்கும் நீ அந்த பாவத்தை செய்யலைன்னா இனிமே பண்ணாத. ஸோ அதில் வார்த்தை யூஸ் பண்ணுறது வந்து சான்ஸ்கிரிட்ல தியஜேத்துன்னு சொல்கிறது. தியஜேத்துனா தியாகிப்பது, ஏன்னா தியாகிக்கிறது. ஏன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுன்னு இருப்போம். இந்த பத்தில் சில விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி செஞ்சுன்னு இருப்போம். ஸோ அப்படி செஞ்சிருந்தா அதை தியாகிக்க வேண்டும், தியாகம் செஞ்சிரு. நீ செய்யலைன்னா இனிமே செய்யாத. ஸோ முதல்ல வந்து உடலால் நாம் செய்யக்கூடாத, செய்ய தவிர்க்க வேண்டிய மூணு விஷயங்கள் என்ன? முதல் வந்து பரப்பிராணிகள், மற்ற பிராணிகளை கொல்லக்கூடாது, மற்ற பிராணிகளை ஹிம்சை செய்யக்கூடாது, மற்ற அதாவது மற்ற உயிரினங்களை கொன்று அந்த மாமிசத்தை நாம் உண்ணக்கூடாது, மற்றவனை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது மற்றவனை, மற்ற பிராணிகளை. இது நம்பர் ஒன். ஸோ இதை எப்படி தியாகிக்கணும்? இன்றைக்கி நம்ம மாமிசம் சப்போஸ் சாப்பிட்றோன்னா, இது வந்து மகரிஷி வேதவியாசர் எழுதினது மகாபாரதம். பீஷ்ம பீஷ்ம உவாச்சன்னு சொன்னாலும் இந்த ஞானம் வந்து வியாச முனிவர் எழுதினது. ஸோ இன்றைக்கி நம்ம மாமிசம் சாப்பிட்றோன்னா அந்த மாமிசத்தை தியாகம் செய்ய வேண்டும். மற்ற பிராணிகளை நம்ம ஹிம்சை செஞ்சால் நம்ம வாழ்க்கை ஒழுங்காக இருக்காது, நம்ம வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக நம்ம நிர்வாகம் செய்ய முடியாது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து திருடக்கூடாது, மற்றவனுடைய பொருளை திருடக்கூடாது. திருடாமை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய வீடியோவில் நான் பேசியிருக்கேன். சுருக்கமாக சொல்கிறேன். மற்றவனுடைய சிந்தனையை, மற்றவனுடைய கவிதையை, மற்றவனுடைய பொருளை அவனுடைய பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணாத. இப்போ யூடியூப்லலாம் இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்லாம் கொடுப்பாங்கல்ல, மற்றவனுடைய வீடியோ நான் கூட துஷ் துஷ்யந்த் ஸ்ரீதருடைய வீடியோலாம் போட்டு அவருக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து என்னுடைய வீடியோஸ் நிறையா போட்டிருந்தேன் முன்னாடி. துஷ்யந்த் ஸ்ரீதர், ஸ்ரீ ஸ்ரீ ஜக்கி வாஸ், ரவிசங்கர், ஜக்கி வாசு அந்த மாதிரி. அவரை கேட்டியா நீ? துஷ்யந்தோடைய வீடியோவை நீ பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரை கேட்டியா?
அவரை கேட்டிருக்கணும். கேட்டுட்டு அவருடைய வீடியோ பிரயோகம் பிரயோகம் பண்ணு. இல்லாட்டி அந்த அந்த சேனல், எந்த சேனல் துஷ்யந்த் ஸ்ரீதருடைய வீடியோ போடுறானோ அந்த சேனல் ஆளோட நீ பர்மிஷன் வாங்கி போடணும். நான் போடலை, ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. ஸோ நான் அதை, அது திருடு திருடுதல். அந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் சொன்னது தப்பாகவே இருந்தாலும் அந்த விஷயம் திருடா திருடுதல் தான். நான் பண்ண விஷயம் திருட்டு தான். ஸோ அதை நான் தவிர்க்க வேண்டும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாமல் செஞ்சுட்டு இருப்பீங்க, இதை தியாகிக்க வேண்டும். ரெண்டாவது. மூணாவது வந்து அஹிம்சை, திருடாமை. மூணாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், பரஸ்திரீ கமனம். அடுத்தவனுடைய மனைவிய மனைவியோட தொடர்பு வச்சுக்கிறது, மனைவியை தப்பா பார்க்கறது. இது யுதிஷ்டர் கேட்கறதுனால பீஷ்மர் சொல்றாரு. இதே யுதிஷ்டருடைய இடத்துல வேற ஏதோ ஒரு பெண்மணி இருந்தானா அடுத்தவனுடைய புருஷனை தப்பா பார்க்காத, அடுத்தவனுடைய புருஷனோட சம்பந்தம் வச்சுக்காத. ஸோ இது உடலால் நாம் செய்ய செய்யற பாவங்கள். சில பேர் செஞ்சிருப்பீங்க, செஞ்சுட்டு இருப்பீங்க. இதை நாம் தியாகிக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். இதை மூணுத்தை வந்து நாம் தியாகித்து விட்டால் வாழ்க்கையில் நாம் இந்த ஜென்மத்தில் இல்லாமல் அடுத்த ஜென்மத்திலையும் நாம் சுகம் அடைய முடியும். இது முதல் மூன்று பாவங்கள் உடலால். அடுத்தது நாலு பாவங்கள் வாக்கால், வாணியால், பேசுறதுல நாலு விஷயம் சொல்றாரு பாருங்க. முதல் விஷயம் வந்து வம்பு பேசாத. வம்பு பேசுறது மகா பாவம். வம்பு பேசுறவனா இருந்தா அதை வம்பு பேசுறத வந்து தியாகித்து விடு. ரெண்டாவது வந்து கோபப்பட்டு பேசாத. நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை வந்து ஷார்ட் டெம்பர்ட்னஸ், சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும். இந்த பிராமின்ஸ்லாம் ஒரு பேச்சு சொல்லுவாங்க, என்ன மாமா என்ன கோத்திரம், கோவப்பட்டு பேசுனா என்ன மாமா என்ன கோத்திரம், கௌசிக கோத்திரம், ஆ அதான் உங்களுக்கு கோவம் வருது. இது வந்து தவறான புரிதல். கௌசிக் கௌசிக கோத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும்லாம் கிடையாது. கௌசிக்குங்கிற வந்து கௌஷிக்னா வந்து வேதத்தில் நான்கு வேதங்களை சமாதியில் தரிசித்த ரிஷிக்கு பேர் கௌஷிக்னு பேர் வேதத்தில். ஸோ எந்த ரிஷி வந்து எங்கள் குருநாதர் வந்து கௌஷிக கோத்திரம், கோவமே வராது, ஞானி. அவருடைய குருநாதர் சொல்லுவார் கௌஷிக், கௌஷிக்னா வேதத்தை உணர்ந்த ஞானி. ஸோ நம்ம கௌசிக கோத்திரம்னு சொல்லிட்டு கோவம் வந்தால் கௌசிக கோத்திரம்னு சொல்கிறோம், அது தப்பு. ஸோ யாரு கோவம் யாருக்கு வேணால் வரலாம், எல்லாருக்கும் வரும். இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்லாம் சட்டு சட்டு சட்டுன்னு கோவம் வரும். ஷார்ட் டெம்பர்ட்னஸ், பொறுமை இல்லை. ஏதாவது ஒரு மனைவி ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா, உப்பு போடல, இல்லை உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, இல்லை உரப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டக்குன்னு கோவம் தட்டு தட்டெடுத்து வீசுவோம். இந்த மாதிரி கோவப்பட்டு பேசாத. கோவப்பட்டு பேசுறது மகாபாவம், இதை தியாகி தியாகிக்க வேண்டும். ரெண்டாவது. மூணாவது வந்து புறம் பேசுதல், மற்றவன் இல்லாத சமயத்தில் அவனை பற்றி பேசுறது, அவனை பற்றி தப்பாக பேசுறது. அவன் இல்லாத பொழுது அவனை பற்றி நல்லதாக பேசுறது நல்லது. ஆனால் அவன் அவனோ அவளோ இல்லாத பொழுது அவனை அவளை பற்றி தப்பாக பேசுறது மகா பாவமான செயல். புறம் பேசுதல். வம்பு வம்பழுக்கிறது ஒன்று. வம்பு பேசும்போது சில பேர் தப்பாக பேச மாட்டாங்க, சும்மா தேவையில்லாமல் பேசினே இருப்பாங்க, அது ஒன்று. இன்னொன்று வம்பு பேசுறதுங்கிறது இந்த இந்த தருணத்தில் மற்றவன் இல்லாத சமயத்தில் அவனை பற்றி தப்பாக பேசுறது மூணாவது. நாலாவது பொய் பேசுதல். பொய் பேசாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வந்து நம்ம இறைவனை உணர வேண்டும் என்றால் இது இதெல்லாம் வந்து பேசிக்ஸு. இந்த பேசிக்ஸை திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த தப்பு இதுக்குள்ளேயே தான் நம்மளுடைய வாழ்க்கையை அலைஞ்சிட்டு இருக்கும். அஹிம்சை ஹிம்சை பண்ணுறது, மற்றவனுடைய பொருளை திருடுறது, பொய் பேசுறது, வம்பு பேசுறது, கேவலமாக பேசுறது, அப்புறம் வந்து மற்றவனுடைய பொண்டாட்டியோட தொடர்பு வச்சுக்கிறது, இல்லாட்டி தப்பாக பார்க்கறது, இல்லாட்டி அவனை அவளை பற்றி பேசுறது, மற்றவனுடைய பெட்ரூமில் எட்டி பார்க்கறது, இது இதுக்குள்ளேயே நம்மளுடைய வாழ்க்கையை ஓடின்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் ரொம்ப பேசிக்ஸ். இதுலேருந்து வெளில வரணும்னு சொல்கிறாரு மகரிஷி வேதவியாசர். ஸோ இந்த நாலு விதமான வாக்கால் வாணியால் நீ செய்யக்கூடிய கர்மத்தை தியாகம் செய்ய தியாகம் செய்ய வேண்டும். இது நாலு, மூணு ப்ளஸ் நாலு ஏழு. பத்த அடுத்த மூணு வந்து மனதால். மனசால நீ என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும்? மனசால வந்து அடுத்தவனுடைய செல்வத்திற்கு ஆசைப்படாதே. அடுத்தவனுடைய பக்கத்து வீட்டில் கார் இருக்கு, உங்ககிட்ட கார் இல்லை, பக்கத்து வீட்டில் அந்த மெர்சிடிஸ் வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், இல்லை வீடு வாங்கிட்டான். அப்போ வந்து எரிச்சல் பட்டு அவனுடைய கார் மேலே நம்ம சேத அதை வந்து சேதப்படுத்த பார்ப்போம். சில பேர் இந்த மாதிரி மென்டாலிட்டியில் இருப்பாங்க. காரில் ஸ்க்ராட்ச் போடுறது, இல்லாட்டி அந்த அவன் வேற எங்கேயா நிறுத்தி வச்சிருந்தா இது வந்து என்னுடைய பார்க்கிங் இடம்னு சொல்லிட்டு சண்டை போடுறது. இந்த மாதிரி அடுத்தவனுடைய பொருள் மேலே ஆசை, லோபம், அந்த கிரீட் கிரீடினஸ் ஜாஸ்தி. அதனால் அந்த கிரீ எனக்கு வந்து நான் கையால் ஆகாதவன் மற்றவன் வந்து நல்லா சக்ஸஸ் ஆகிட்டான்னா எனக்கு அது பொறுக்காது. ஸோ மற்றவனுடைய பொருள் மேலே, மற்றவனுடைய ப்ராப்பர்ட்டி மேலே, அந்த ப்ராப்பர்ட்டி உன்னுடைய சொந்த அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அவனுடைய ப்ராப்பர்ட்டி மேலே கண்ணு வைக்காத. உதாரணத்துக்கு வந்து அப்பா இறந்துட்டாரு, உயில் எழுதுறாரு. உயில் எழுதும்போது ப்ராப்பர்ட்டி, பெரிய ப்ராப்பர்ட்டியை தம்பி மேலேயோ அண்ணன் மேலேயோ எழுதி எழுதிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தவனுக்கு கோவம், ஏன் எனக்கு கொடுக்கல, நான் தானே எங்கள் அப்பாவை கடைசி வரைக்கும் பார்த்தேன்னே பாரேன், நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ சேவை செஞ்சேன், கடைசி வரைக்கும் என் கூடயே இருந்தார், ஆனால் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவை பற்றி தப்பாக பேசுவோம். அவன் அவனுடைய ப்ராப்பர்ட்டி மேலே சண்டை நமக்கு கண் இருக்கும். அதெல்லாம் தப்பு. மகரிஷி வேதர் வேதவியாசர் சொல்கிறார், பண்ணாத. அவனுடைய ப்ராப்பர்ட்டி உங்கள் அப்பா தானே கொடுத்தது, உங்கள் அப்பா சம்பாதிச்ச ப்ராப்பர்ட்டி உங்கள் அப்பா உங்களுடைய உன்னுடைய தம்பிக்கோ அண்ணனுக்கோ கொடுத்துட்டாரு. ஸோ அது அவனோடது, it's not yours. So அது மேலே நீ கண்ணு வைக்காத. இது வந்து அப்படி வச்சேன்னா உன் மனதால் செய்யக்கூடிய பாவம் இது. பாவனையில் கூட அந்த இது இருக்கக்கூடாது. இது முதல். ரெண்டாவது வந்து எல்லா பிராணிகளையும் இல்லாட்டி எந்த பிராணியையும் நாம் விரோத பாவனையோட பார்க்கக்கூடாது. வீட்லேயே வந்து மாமியார் மருமகளோட சண்டை இருக்காது, ஆனால் மருமகளுக்கு மாமியார் மேலே விரோத பாவனை, மாமியாருக்கு மருமகள் மேலே விரோத பாவனை, அதே மாதிரி வந்து மருமகனுக்கு மா மாமனார் மேலே. ஸோ இதெல்லாம் வந்து இந்த விரோத பாவனை இருக்கக்கூடாது. உன் மனசுக்குள்ள, அது கொலீக்ஸ்குள்ள அவன் வந்தா நான் அவன் மேலே விரோத பாவனை எனக்கு. ஸோ உன் மனசுக்குள்ள விரோத பாவனை வச்சுக்கிறது வந்து பாவமான காரியம். உன்னுடைய வாழ்க்கை ஒழுங்காக இருக்காது, சந்தோஷமா இருக்காது. ஸோ விரோத பா மைத்ரி பாவனை வச்சுக்கோ. மைத்ரினா ஃப்ரெண்ட்ஷிப் பாவனை வச்சுக்கோ, விரோத பாவனை வச்சுக்காத. இது வந்து ரெண்டாவது, மனசால இந்த பாவத்தை செய்யாத. அப்புறம் கடைசியா வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கடைசியா சொல்றாரு, செஞ்ச கர்மத்திற்கு பலன் கிடைத்தே தீரும், இல்லாட்டி செஞ்ச பாவத்திற்கு செஞ்ச கர்மத்திற்கு பலன் கிடைக்காது என்று நம்புவது மனசால் செய்யக்கூடிய பாவம். திருப்பி சொல்ற பாருங்க, செஞ்ச பாவ செஞ்ச கர்மத்திற்கு பலன் கிடைக்காது என்று நம்புவது மனசால் செய்யக்கூடிய பாவம். இதை தியாகித்து விடு. அப்படின்னா எந்த கர்மம் செஞ்சாலும் அந்த கர்மத்திற்கான பலன் இறைவன் அளிப்பார் என்ற விசுவாசத்தை நாம் வைக்க வேண்டும். நம்ம நம்ம இன்னைக்கு அந்த விசுவாசம் இல்லை நமக்கு. கர்மம் செய்கிறோம், நல்ல கர்மம் செய்கிறோம், ஹோமம் பண்றோம், தியானம் பண்றோம், ஆனா நமக்கு நம்பிக்கை இல்லை இறைவன் மேல, விசுவாசமே இல்லை. இந்த கர்மத்திற்கான பலன் எனக்கு இறைவன் கொடுப்பாரு. இது நல் நல்ல கர்மம் செய்கிறோம், அது மேலேயும் விசுவாசம் இல்லை. சில பேர் தீய கர்மங்கள் செய்கிறாங்க, கொலை பண்றான், கொள்ளை அடிக்கிறான், கற்பழிக்கிறான், என்ன வேணா பண்றான். அவனுக்கு வந்து இந்த கர்மத்திற்கான பலன் கிடைக்கும்னே அவனுக்கு தெரியாது. ஸோ அதை பார்த்துட்டு இன்னொருத்தன் என்ன சொல்றான், அவன் அவன் பாரு எவ்வளோ திருடுறான், அவன் நல்லா இருக்கான், ஸோ நான் திருடினா என்ன, நான் லஞ்சம் வாங்கினா என்ன, நான் பொய் சொன்னா என்ன, நான் இது பண்ணா என்ன அப்படின்னு இவன் ஆர்கியூமெண்ட்ல வருவான். ஸோ அதான் வியாசர் சொல்றாரு, பீஷ்ம பிதாமகர் சொல்றாரு, செய்த கர்மத்திற்கான பலன் கிடைத்தே தீரும், இதை நம்ப வேண்டும். இதை நம்பாமல் இருப்பது மனதால் செய்யக்கூடிய பாவம். ஸோ இதை தியாகித்து விடு. ஸோ இந்த மூணு சரீரம், நாலு வாக்கு, மூணு மனசால் செய்யக்கூடிய பத்து, இந்த பத்து விதமான விஷயங்களை, பத்து விதமான கர்மங்களை தியாகம் செய்தால் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா மாறிடும். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம், ஆனால் இதை கடைபிடிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறையா சீக்ரெட்ஸ் இருக்குது. நம்ம எவ்வளோ இப்போ நானே யோசித்தேன், ரொம்ப பேசாத, புறம் பேசாத. நான் எவ்வளோ பேரை பற்றி வம்பு பேசியிருக்கேன், எவ்வளோ பேரை பற்றி புறம் பேசியிருக்கேன், இல்லை பேசின்னு இருக்கேன் ஆஃபீஸில், பிஸ்னஸில், இதில் இதில் நான் என்னெல்லாம் தப்பு. ஸோ நோட் பண்ணுங்கள், நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணுறீங்கன்னு நோட் பண்ணுங்கள். உங்களுடைய தப்பு ஃபஸ்ட்டு நோட் பண்ணாதான் உங்களுக்கு புரியும், இதெல்லாம் நான் தப்பு செய்கிறேன். தப்பு செஞ்ச தப்பை வந்து நம்ம நோட் பண்ணி திருத்தி கொள்ள வேண்டும். சுவாமி சத்யபதி மகராஜ் சொல்லுவாராம், ஆரிய சமாஜ் ஆச்சாரியர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், நம்ம வாழ்க்கையில வந்து அதிகமாக நம்ம காதலிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன, நம்மளுடைய தோஷங்களை. அதனால தான் நம்ம தோஷத்தை விட்டே கொடுக்க மாட்டோம். என்கிட்ட இந்த தப்பு இருக்குன்னு இருக்கு, நான் இந்த இந்த தப்பு பண்றேன், நான் தப்பானவன்னு யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நமக்கு நம்மளுடைய தோஷத்து மேல அவ்வளோ காதல். ஸோ செய்யற தோஷத்து மேலே இவ்வளோ காதல் வச்சுட்டா உங்ககிட்ட இறைவன் எப்படி வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாராம் சுவாமி சத்யபதிஜி மகாராஜ். ஸோ அதனால இந்த தோஷங்களை இந்த நிவர்த்தி செய்யறதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். கடுமையாக உழைத்தால் இது வந்து கண்டிப்பாக சாத்தியம். இந்த பத்து விஷயத்தை வண்டி நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் விஷயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், பேலன்ஸ் தர்மம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ரிஷிகள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நிறையா சூக்ஷ்மம் இருக்குது, அதை நம்ம ஆழ்ந்து யோசிக்கணும், கவனிக்கணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.